அருவருப்பூட்டக்கூடிய நடத்தை, ஒரு ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல யாரோ ஒருத்தரோட செயல் இன்னொருத்தருக்கு அருவருப்பூட்டக்கூடியதா இருக்குன்னு சொன்னால் அது முறிவை நோக்கி முறிவுக்கு போறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது கனெக்ட் பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று எல்லாமே கனெக்டா இருக்கும். நீங்க ரெஸ்பெக்ட் இல்லைன்னு சொன்னா இன்டிமசி ஒர்க் அவுட் ஆகாது. அதே போல டிஸ்கஸ்டிங்கா ஒன்று ஒன்று ஒரு நடத்தை இருக்கு, இப்போ பார்ட்னரோட ஏதோ ஒரு நடத்தை வந்து ரொம்ப டிஸ்கஸ் அவரோட செயல்பாடு டிஸ்கஸ்டிங்கா இருக்குன்னு சொன்னா அது வந்து இன்டிமசியும் ஸ்பாயில் பண்ணும், ரெஸ்பெக்டையும் ஸ்பாயில் பண்ணும். நீங்க அருவருப்பா பாக்குற ஒருத்தரை வந்து மதிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த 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 நாளுக்குள்ள வந்து ஏதோ ஒரு இடத்துல சிக்கலாம். இது இது இதனால உங்களால சரி பண்ண முடியும்னு சொன்னா அதிர்ஷ்டவசமா இதனாலையும் நம்மளால சரி செய்ய முடியும். ட்ரஸ்ட்னா நான் சொல்றது வந்து ஓடி போயிட மாட்டாங்க, ஐ மீன் இன்னொருத்தரோட போயிடுவோம் அந்த மாதிரியான ட்ரஸ்ட்னு சொல்லல. ஓவராலா வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, இவர் சரியான நபர், நம்மளுக்கான ஸ்பேஸ் இருக்கும், நான் என்னோட பிரச்சனையை சொல்ல முடியும், இந்த நம்பிக்கையெல்லாம் சேர்த்து தான் நான் சொல்றேன். வெறுமனே அந்த அந்த இன்டிமேட்டர் வேற ஒருத்தவங்க கூட போயிடுவாங்கங்கிற அந்த அந்த நம்பிக்கை சொல்ல, அஃப்கோர்ஸ் அதுவும் சேர்த்து தான். ஸோ நான் இதுல ஆரம்பிக்க வேண்டிய புள்ளி ரெஸ்பெக்ட்னு நினைக்கிறேன். முன்பு ரெஸ்பெக்டே இல்லைன்னாலும் அவங்க கூட வாழ்ந்து முடித்த கதையெல்லாம் நிறைய உண்டு.
இப்போ வந்து ஒரு அறுபது எல் எழுபதுகளில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த கப்பலோட லைஃப்லாம் பார்க்கும்பொழுது ரிட்டையர் ஆன அப்புறம் தான் அவங்க வந்து வீட்லயே அடங்குவாங்க. அது வரைக்கும் என்னென்னமோ பண்ணிருப்பாங்க, செட்டப் பண்ணிருப்பாங்க, இருக்கிற எல்லா என்னென்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு தளர்ந்த காலகட்டத்துல தான் அந்த வீட்டுல அமைதியா உட்காருவாங்க. அப்பதான் அந்த பெண்களுக்கு கொஞ்சம் வாய்ஸே வரும். அதுதான்.
இல்லை, நான் இதை ரெண்டு தரப்புலையும் பார்த்துருக்கேன். கோயம்புத்தூர்ல ஒருத்தர் ஒரு ஒரு யூனியன் லீடராக இருந்து ரிட்டையர்ட் ஆன ஒரு வீட்டில் நாங்கள் ஜஸ்ட் லஞ்ச் மட்டும், அவங்க வீட்டில் பிஜி மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க அப்போ. நான் சொல்றது நைன்டி நைன் டிப்ளமோவோட ட்ரைனிங்காக போயிருந்த டைம். அவங்க ஒய்ஃப் வந்து அவரை அவர் பேரை சொன்னால் நாங்கள் வேலை பா நாங்கள் ட்ரைனிங் போகிற மில்லில் அவர் பேரை சொன்னோன்னா அவ்வளோ மரியாதை இருக்கு, தலைவர் வீட்டில் இருந்து வரீங்க அப்படின்னு, அங்கேயே தங்கிருக்கீங்க அப்படின்னாங்க. ஆனால் அவர் வீட்டில் ஒரு ஒரு ரூபாய் கூட அவர் அவரை மதிச்சது இல்லை. ரொம்ப மோசமா ஏ அப்படின்னு தான் கூப்பிடுறதே கணவர் அப்படி தான் கூப்பிடுவாங்க. அது வயசு வருஷம் எங்க எங்களோட தாத்தாவோட தம்பி, அவங்க கணவன் மனைவி எனக்கு தெரிஞ்சு நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல அவங்க பேசிட்டதே கிடையாது, ஒரு வார்த்தை கூட பேசிட்டது இல்லை. சாப்பாடு வைப்பாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு கணப்பாரு லேசா அப்படின்னா கொண்டு வரணும், இல்லை யாராவது பசங்களை கூப்பிட்டு வேலை சொல்லுவாரு. ஒரு ஒரு பொருட்படுத்தவே அவசியம் இல்லாத மன வாழ்க்கை இருந்தது. இப்போ இதுக்கெல்லாம் இதுக்கு இது இப்போ ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குன்னு இப்போ நமக்கு தெரியுது, நம்மளால கம்பேர் பண்ண முடியுது, பக்கத்துல இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
அடிக்கிறதோ மத்தவங்க முன்னாடி திட்டுறதோ அசிங்கப்படுத்துறதோ தப்பு. இப்போ இப்போ பண்ணா இப்போ பண்ண முடியாது ஆக்சுவலா.
இப்ப ஆமா, அதை வந்து இது தப்பு, இதை நான் சகிச்சுட்டு வாழணுங்கிற அவசியம் இல்லாம இருக்கு. இதை செய்யக்கூடாதுங்கிறது வெளியில தெரியும், வெளியில இருக்க எல்லாரும் புருஷனா அப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்ற அந்த அந்த கம்யூனிட்டி
divorce நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது காரணம் இதுன்னு எடுத்துக்கலாமா? DIVORCE ஓகே.
முக்கியமா தான் அந்த
இன்னைக்கு வந்து அவங்களுடைய ரைட் எது அப்படின்றது தெரியுது.
அந்த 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 சான்ஸை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு வருது.